அண்ணா சீரியலில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அந்த குடும்பத்தை நினைக்க நினைக்க என் மண்டை சூடேறுது. அந்த குடும்பத்துக்கு திருட்டு பட்டம் கட்டி குடும்பத்தையே நடு தெருவில் நிற்க வச்சுட்டா என் மகன் ஒத்த ஓட்டு அந்த குடும்பத்து பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டான். எவ்வளோ வேணாலும் என் மகனுக்கு கட்டி வச்சு வசூல் பண்ணிக்கலாம். நீ என்ன பண்ணுறீன்னா முத்துப்பாண்டி பொண்டாட்டி அந்த எசைக்கு நசைக்கு பேக்கில் நீ ஒரு நகையை எடுத்து போட்டு வச்சிடு. ஆமாங்க ஐயா, அந்த பிள்ளை கொஞ்சம் ஓவராக தான் பேசுதுங்கிறாங்க வெங்கடேஷோட மாமா. ஆமாம், அவளுக்கு நீ திருட்டு பட்டம் கட்டுங்கிறாங்க.
அப்ப
தான் முத்துப்பாண்டி இன்ஸ்பெக்டர் தான் பொண்டாட்டி திருடியான்னு நினச்சி அவளை வெறுத்து ஒதுக்கிடுவான். நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, அந்த நகையை எடுத்து நான் எஸ்கேயோட பேக்கில் போட்டுறேன்னு சொல்கிறாங்க வெங்கடேஸ்வர. நீ அந்த நகையை எடுத்து போட்டுரு, அப்போ தான் அந்த குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் இருக்கிற உறவு கட்டாகுங்கிறாங்க.
மாமா
ஏ புரோக்கரு, அந்த மாதிரி நீ செஞ்சு முடிச்சுட்டு உடனே எனக்கு கால் பண்ணுன்ட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க சவுந்தரபாண்டி. கடைக்குள்ள எல்லாரும் நகை பார்த்துட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் ரத்னா கழுத்தில் ஒரு நகையை போட்டு அந்த நகையை விட இந்த நகை தான் உனக்கு நல்லா இருக்கு, இதுவே எடுத்துக்கோங்கிறாங்க. இல்லை இல்லை, இதை விட அதே பிடிச்சிருக்கு, அதையே நான் வச்சுக்கிறேங்கிறாங்க ரத்னா. சொன்னா கேளு, இதுவே வச்சுக்கோ ரத்னாங்கிறாங்க வெங்கடேஷ். வீட்டுக்காருக்கு அதிக விலையில செலவு வைக்கக்கூடாதுன்னு அக்கா கம்மி விலையில நெக்லஸ் எடுத்துக்கிறேன்னு சொல்லுது. இல்லக்கா நீ அப்படித்தானே சொல்றேன்னு கேட்குறாங்க எஸ்கி. அடே அப்பா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே புருஷனுக்கு செலவு வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிற மொதல் பொண்ணு இவ்வளோ தான் இருப்பாங்கிறாங்க பாக்கியம். எல்லாரும் சிரிக்கிறாங்க. வெங்கடேஷோட மாமா எசைக்கு எப்போ ஏமாறுவாங்க ஏமாறுவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வெங்கடேஷோட மாமாவும் அந்த நகை எடுங்க இந்த நகை எடுங்கன்னு ஒவ்வொரு நகையை எடுத்து பார்க்குறாங்க.
அந்த
சேல்ஸ் பண்ற பொண்ணுக்கு கொஞ்சம் சந்தேகமாகவும் இருக்கு. இருந்தாலும் புரோக்கர் அதை இதையும் பார்த்துட்டே இருக்காரு. இவங்க எல்லாருமே ரத்னாவுக்கு ஒவ்வொரு நகையா போட்டு போட்டு அழகு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு ஏமாந்த நேரமா பார்த்து ஒரு நகையை எடுத்து தன்னோட பாக்கெட்ல வச்சுக்கிறாங்க வெங்கடேஷ் மாமா. அழுங்காம அந்த நகையை கொண்டு போய் எஸ்கே கையில இருக்கிற பேக்கை ஜிப்பை நீக்கி அதுக்குள்ள போட்டுறாங்க.
அப்போ
கூட எஸ்கே திரும்பி தான் பாக்குறாங்க. வெங்கடேஷ் மாமா மேல சந்தேகம் அவங்க நிக்கிறத பார்த்துட்டு எஸ்கே கொஞ்சம் நெவந்து நிற்கிறாங்க.
வரல
அப்ப கூட பேக்கை திரும்பி பார்க்காத எஸ்கே நல்லா கெட்டியா பேக்கை பிடிச்சிக்கிறாங்க. வெங்கடேஷ் மாமா வெளியில வந்ததும் உடனே சவுந்தர பாண்டிக்கு போன் அடிக்கிறாங்க. கச்சிதமா நீங்க சொன்ன மாதிரியே அந்த செயின் எஸ்கேயோட பேக்கில் தான் இருக்குதுங்க ஐயா, தான் எசைக்கு நல்லா மாட்ட போறாங்கன்னு சொல்றாங்க வெங்கடேஷ் மாமா.
இப்ப எப்பவுமே
நீ முட்டாள்தனமா நடந்துக்குவ, இப்போ கொஞ்சம் புத்திசாலித்தனமா நடந்துக்கிற. சரி நகை எடுத்துக்கிட்டு எல்லாரும் எங்க போறாங்கன்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. நீ மறுபடியும் ஒரு வேலை செய்யணுங்கிறாங்க. ஐயா மறுபடியுமா, நான் தான் செயின் எடுத்தது வேலை முடிஞ்சதுன்னு நினைச்சேங்கிறாங்க. அலே லூசு பையில, அந்த செயினை காணும்னா நகை கடைக்காரன் தேட வேண்டாமாங்கிறாங்க.
அவங்க
கடைக்காரன் தேடி பார்த்துட்டு உடனே கரெக்டா அவங்கள கச்சிதமா பிடிக்க வேண்டாமாங்கிறாங்க. ஓ இம்புட்டு வேலை இருக்காங்கிறாங்க. என்ன செய்யலாம் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க வெங்கடேஷ் மாமா. கிட்ட உன்னோட அட்ரஸ் விசிட்டிங் கார்டு இருக்கான்னு கேக்குறாங்க. இருக்குதுங்க ஐயா, ஓம் சக்தி பொட்டுக்கடலை வியாபாரங்கிறாங்க.
நீ
என்ன பண்றேன், அந்த விசிட்டிங் கார்டு எடுத்துட்டு போய் நான் பொட்டுக்கடலை வியாபாரம் பண்றேன், கூடவே ரியல் எஸ்டேட் வியாபாரமும் பண்றேன், உங்களுக்கு இடம் தேவைன்னா இந்த நம்பருக்கு என்ன ஃபோன் போட்டு கேளுங்கன்னு சொல்லு. ஐயா அட்ரஸை கொடுத்தா அவங்க வந்து என்னை பிடிக்க மாட்டாங்களான்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிடிக்க மாட்டாங்க, எஸ்கே பையில தானே நகை இருக்கு, நீ ஏன் பயப்படுறேன்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. சூப்பருங்க ஐயா, அதே மாதிரி செஞ்சிடறேன்னு ஃபோனை கட் பண்றாங்க. ஏழை நசுக்கி எனக்கு ஒரு காப்பி கொடுக்கறதுக்கு யோசனை பண்றல, இப்போ உன்னை அரெஸ்ட் பண்ணி அதுக்கு ஒரு வாரண்ட் கொடுப்பாங்க, அதுக்கு காப்பியும் கொடுப்பாங்க, அதை வாங்கி நீ நல்லா குடி, மாட்ட போறது உறுதின்னு நினைச்சுக்கிட்டு சவுந்தரபாண்டி சந்தோஷப்படுறாங்க.
ஒய்
வைகுண்டம் குடும்பத்தோட எல்லாரும் செயின் நெக்லஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு பில் போட்டுட்டு இருக்காங்க.
கொஞ்சம்
குறைச்சு போடக்கூடாதுன்னு வைகுண்டம் கேட்குறாங்க. பேசி பேசியே விலையை குறைச்சிட்டீங்க, செய்கூரம் சேதாரம் இது எல்லாமே குறைச்சி தான் போட்டிருக்குங்கிறாங்க முதலாளி.
இதே
நகையை மற்ற கடையிலையும் எடையை போட்டு பாருங்க, எவ்வளோ குறைச்சிருக்கேன்னு உங்களுக்கே தெரியுங்கிறாங்க. சரி உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா, சரி சரி ரத்னா பில்லு கொடுக்கலாம், பணத்தை கொடுன்னு வாங்கி பணத்தை கொடுக்குறாங்க. அவங்க அவங்களுக்கு எடுத்த நகைக்கு பணத்தை கட்டி நகையை வாங்கிக்கிறாங்க.
அப்பாடா, இனி நகை எடுக்கிற வேலை முடிஞ்சது. அடுத்தது என்னன்னு கேட்குறாங்க வெங்கடேஷ். அடுத்தது என்ன, எல்லாத்துக்கும் பசிக்குதுல்ல, சாப்பிட போலாங்கிறாங்க பாக்கியம். ஆமாமா, பாய் என்ன கடைக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, போய் பிரியாணி சாப்பிடுங்கிறாங்க எஸ்கே. ஏண்டி நகை எடுத்துட்டு போய் கவிச்சு சாப்பிடுவாங்களா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்கிறாங்க பாக்கியம். ஏத்தா பாக்கியம், பிள்ளைங்க தான் ஆசைப்படுறதில்ல, ஒரு நாள் சாப்பிட்டா என்ன வாங்குறாங்க, எல்லாரும் சந்தோஷமா ஒரு நாள் போய் சாப்பிட்டு போல வாங்கன்னு எல்லாரும் கிளம்புறாங்க.
வைகுண்டம்
புரோக்கர் கடை முதலாளி கிட்ட வந்து நான் பொட்டுக்கடலை வியாபாரம் பண்றேன், ஊருக்கு வெளியில உங்களுக்கு வேற எங்கேயாவது இடம் வேணும்னாலும் சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்னு விசிட்டிங் கார்டை கொடுக்குறாங்க.
எல்லாரும்
போனதுக்கு அப்புறமா அந்த சேல்ஸ் பண்ண பொண்ணு அதெல்லாம் செக் பண்ணி பாக்குறாங்க. ஐயோ சார், ஒரு நகையை காணோம், நல்லா பார்த்துட்டேன், காணோம் பாருங்கன்னு சொல்றாங்க.
ஏமாங்க
நல்லா பாத்தியாங்கிறாங்க. பார்த்தேன் சார், நீங்களும் பாருங்கன்னு சொல்லி எல்லாரும் செக் பண்ணி பாக்குறாங்க, நகையை காணோம். இப்போ இந்த பார்ட்டி மட்டும் தானே வந்துட்டு போனாங்கன்னு நினைச்சுக்கிட்டு உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுறாங்க முதலாளி.
வைகுண்டம்
குடும்பத்தோட போயிட்டு இருந்த காரை நிறுத்தி எல்லாரும் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு போலீஸ் கூப்பிடுறாங்க.
சார்
என்னாச்சு, என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. எதுவும் சொல்ல முடியாது, எல்லாரும் இப்போ ஸ்டேஷனுக்கு வரப்போறீங்களா இல்லையான்னு கூட்டிட்டு போறாங்க.
சார்
என்ன காரணம்னு சொல்லுங்கன்னு வைகுண்டம் கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நகைக்கடையிலேருந்து எங்களுக்கு போன் வந்துச்சு, இன்ஸ்பெக்டர் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க, நேராக ஸ்டேஷனுக்கு விடுங்கிறாங்க.
வண்டியை
எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷன் வந்ததுக்கு அப்புறமா ஒருத்தர் எதுவும் செய்யக்கூடாது, அவங்கவுங்க கையில என்ன பொருள் வச்சிருக்கீங்களோ அதை அப்படியே வச்சிருக்கணும்னு கான்ஸ்டபிள் மேடம் சொல்றாங்க. மேடம், நாங்க கல்யாணத்துக்காக நகைக்கடையில நகை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம்னு சொல்றாங்க வெங்கடேஷ்.
நீங்க
பண்றது சரியில்லை மேடம்ங்கிறாங்க. அதெல்லாம் காரணத்தை அப்புறம் சொல்றோம், நீங்க கொஞ்சம் பேசாம அமைதியா நில்லுங்கிறாங்க.
காரணம்
சொல்லுங்கன்னு எஸ்கே கேட்குறாங்க. நீங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு நகைக்கடையில போய் நகை வாங்க போயிருக்கீங்க, இது உண்மையா பொய்யாங்கிறாங்க. ஆமா, எங்க அக்காவுக்கு கல்யாணம், அதுக்காக நாங்கள் நகை எடுக்க போனோங்கிறாங்க.
இது
என்ன ஒரு பெரிய குத்தமானு கேட்குறாங்க எஸ்கே. நீங்கள் நகைக்கடைக்கு போனது நகை எடுத்ததெல்லாம் குத்தம் இல்லை, ஆனால் நகையை திருடுனீங்க பாருங்க, அதுதான் குத்தங்கிறாங்க. எது நாங்கள் நகையை திருடணுமா கேட்குறாங்க வைகுண்டங்க.
ஆமாம்
நீங்கள் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அங்கே 4 பவுன் செயின் திருட்டு போயிருக்கு, போகிறதுக்கு முன்னாடி அந்த நகை அங்கே தான் இருந்திருக்கு, நீங்கள் திரும்பி வரும்போது அந்த நகையை அங்கே காணோம், அந்த நகையை நாங்கள் தான் திருடணும்னு சொல்கிறீங்களான்னு கேட்குறாங்க வைகுண்டம்.
நீங்க அப்போ
அது எனக்கு தெரியாது, ஆனால் நகைக்கடை ஓனரே அப்படி தான் சொல்லியிருக்காருங்கிறாங்க.
நீங்க
நகையை திருடலைன்னா ஏன் பயப்படுறீங்கன்னு கேட்குறாங்க கான்ஸ்டபிள் மேடம். இங்கே பாருங்க, என் வீட்டுக்காரரும் சர்க்குலர் இன்ஸ்பெக்டர் தான், அவர் பேரு முத்துப்பாண்டி, உங்க ஸ்டேஷன் கூட அவரோட யூனிட்ல தான் இருக்கு.
எங்க
குடும்பத்து மேலேயே நீங்க இப்படி எல்லாம் பழி போடுவீங்களான்னு கேட்குறாங்க எஸ்கே.
ஏமா
எஸ்கே நீ ஏமா கோவப்படுற, திருடிருந்தா தானே கோவப்படணுங்கிறாங்க.
எல்லாரும்
கொஞ்சம் அமைதியா இருங்க, இன்ஸ்பெக்டர் வந்ததும் செக்அப் நடக்கும், அது வரைக்கும் எல்லாரும் அமைதியா இருக்கணுங்கிறாங்க கான்ஸ்டபிள் மேடம்.
எஸ்கேக்கு
அப்பதான் சந்தேகம் வருது, இந்த ஆள் மூஞ்சி போற போக்க பார்த்தா சரியில்லையே, நகைக்கடையில இந்த ஆள் எதுக்கு நம்ம பக்கத்துல வந்து இழுத்துக்கிட்டு கிட்ட கிட்ட நின்னானே. ஏ எஸ்கே என்னடி யோசிக்கிறேன்னு ரத்னா கேட்குறாங்க. அக்கா அந்த ஆள் தான் ஏதோ திருட்டுத்தனம் பண்ணியிருக்காங்கக்கா.
எஸ்கே
ரத்னாவும் புரோக்கரை பார்க்குறாங்க. புரோக்கரோட முகமே அப்படி மாறுது. திரும்பி பார்க்குறாங்க எஸ்கே, அக்கா என்னோட பேக்கில் தான்க்கா ஜிப்பு திறந்துருக்குங்கிறாங்க. ஐயோ அக்கா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, வீட்டிலேருந்து ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு வரும்போது ஜிப்பு போட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேங்கிறாங்க. எஸ்கே போகும்போதும் ஜிப்பு மூடி தான் இருந்தது.
கடைக்குள்ள
சரி ஒரு நிமிஷம் இரு ஹேண்ட்பேக்கை பார்க்குறேங்கிறாங்க எஸ்கே. ஹேண்ட்பேக்கை பார்த்ததும் அப்படியே தூக்கி வாரி போடுதோ, அக்கா என் பேக்கில் அக்கா செயின் இருக்குங்கிறாங்க. அடியே என்னடி சொல்கிறேங்கிறாங்க ரத்னா. அந்த ஆள் நகைக்கடையில் என் மேலே வந்து இடிச்சுக்கிட்டே நின்னா அப்போவே நான் சந்தேகப்பட்டிருக்கணும்.
ஐயோ
இப்போ நான் என்னக்கா செய்ய, இப்போ பாரு அவன் எப்படி முழிச்சிட்டு நிற்கிறான் பாருன்னு ரெண்டு பேரும் பார்க்குறாங்க.
எங்க
எம்பிட்டு நேரம் தான் எங்களை காக்க வைக்க போறீங்க, செக் பண்ணுறதுனா சீக்கிரம் செக் பண்ணிட்டு விடுங்க, நாங்கள் இவ்வளோ நேரம் காத்திருக்க முடியாதுங்கிறாங்க வைகுண்டம்.
இங்க
இருக்கிற 50 பேரும் படிச்சவங்க தான், அங்கே நிற்கிறாங்களே சூடாமணி அவங்க மட்டும்தான் ஜெயிலுக்கு போனவங்க, என்ன பரோல்ல வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க புரோக்கரு. எது பரோல்ல வந்திருக்காங்களா, யாருன்னு கேட்குறாங்க கான்ஸ்டபிள் மேடம். நான் தான் மேடம் அப்படிங்கிறாங்க சூடாமணி. செய்யாத குற்றத்துக்காக நான் போயிருக்கேன், இப்போ கேஸ் கூட ஆரம்பிக்க போதுங்கிறாங்க சூடாமணி.
வெங்கடேஷ்
எதுக்கு இப்போ தேவையில்லாம உங்க மாமா இப்படி பேசிட்டு இருக்காருன்னு கேட்குறாங்க ரத்னா. மாமா தேவையில்லாம எதுவும் பேசாதீங்க, நீங்களும் தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன் மாமாங்கிறாங்க வெங்கடேஷ். ஏதாச்சும் வாயில வந்துருச்சு, இனிமே நான் வாய் திறக்க மாட்டேன்டா சாமி, நான் சொன்னது இது ஒரு குத்தமாங்கிறாங்க வெங்கடேஷோட மாமா. திருடினவங்க யாரோ அப்ப அனுபவிப்பாங்கல்ல, அப்ப நான் பேசிக்கிறேங்கிறாங்க. அக்கா இந்த ஆளுக்கு கொழுப்பு பாத்தியாங்கிறாங்க. ஆமாண்டி அவன் தான் நகையை வச்சிருக்கான், அவன் மொழியே சரியில்லைங்கிறாங்க ரத்னா.
மூணு
பேக்ல இருந்தா நீ தான் திருடினதா சொல்லுவாங்களே, இப்ப என்னடி செய்ய போறாங்கிறாங்க. ஐயோ நான் தான் திருட்டு பட்டம் வாங்க போறேங்கிறாங்க. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமா நம்ம பேர்ல திருட்டு பழி சொன்னாங்கன்னா வெங்கடேஷ் அப்பெல்லாம் நம்மளை பத்தி என்னடி சொல்லுவாங்க, ரொம்ப பயமா இருக்குதுன்னு ரத்னா அழுகுறாங்க.
எஸ்கே எனக்கு
அக்கா நீ இப்படி அழுது காட்டி கொடுத்துறாத, கொஞ்சம் அமைதியாயிரு, என்ன பண்ணலான்னு நான் யோசிக்கிறேங்கிறாங்க.
கொஞ்சம் எஸ்கே
எஸ்கே அழுங்காம சிவபாலனை கூப்பிடுறாங்க. சிவபாலங்கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லிடுறாங்க. சிவபாலா இப்போ நான் என்ன செய்யட்டுங்கிறாங்க. மதனி ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க சிவபாலன்.
இளையக்கன்
நீ உடனே மயக்கம் போடுற மாதிரி நடிங்கிறாங்க. ஏன் நான் மயக்கம் போடணும்னு கேட்குறா கனி. ஏய் சொன்னதை செய்யுங்கிறாங்க. ஏய் அவங்க தான் சொல்கிறாங்கல்ல செய்யிடிங்கிறாங்க. ஏய் சொன்ன மாதிரி பண்ணி தொலைடிங்கிறாங்க ரத்னா. கிருகிருன்னு வருது, எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமான்னு கனி போய் நிற்கணும். ஐயோ அம்மாடி என்னாச்சு என்னாச்சுங்கிறாங்க வைகுண்டமா சூடாமணியும். எல்லாரும் கூடி நிற்கிறாங்க. கனி மட்டும் தொப்புன்னு கீழே விழுந்துடுறா. ஐயோ பிள்ளைக்கு என்னாச்சு என்னாச்சு, பசி தாங்க முடியல போல இருக்கு, அதான் மயக்கம் போட்டு விழுந்துட்டான்னு தண்ணியை கொடுத்து தண்ணியை தொளிக்கிறாங்க வைகுண்டம்.
சிவபாலன்
எஸ்கியோட பேக்ல இருக்கிற நகையை எடுத்து அப்படியே வெங்கடேஷோட மாமா பாக்கெட்ல வச்சு விட்டுறாங்க. அப்பாடா நல்லபடியா வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டியான்னு ரத்னா பாக்குறாங்க. சிறப்பா முடிச்சிட்டேன்னு சிவபாலன் தலையாட்டுறாங்க.
ஏக்கா
அவ சினிமா பார்த்து நல்லா கெட்டு போயிட்டா, தண்ணியை தொளிச்சு முதல்ல எழுப்பி விடுங்க அப்படிங்கிறாங்க. கனியும் முழிச்சு பார்த்துட்டு எழுந்திரிச்சு நின்னுக்கிறாங்க.
அப்பாடா.
நகையை எடுத்தவனோட பாக்கெட்லேயே வச்சாச்சு, இனி பயப்பட வேண்டியதில்லைன்னு நினச்சிக்கிட்டு எசைக்கு உடனே வெங்கடேஷ் மாமாவை தான் பாக்குறாங்க. அவங்களும் எதுவும் தெரியாத அப்படியே எஸ்கி தான் மாட்ட போறான்னு நிற்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.